சொந்தங்களே, நேற்றும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் நிறைய பேர் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க மட்டும் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணதுக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க, நான் வந்து பையன் இல்லை, நானும் பொண்ணு தான், எனக்கு 50 வயசு ஆகுது, இப்போ வந்து இருக்கிற பொண்ணுங்கள்லாம் எல்லாமே இப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வீடியோவில் வந்து எல்லாரையுமே மென்ஷன் பண்ணலை. அதே மாதிரி அவங்கவுங்க விருப்பம் என்ன வேணால் பண்ணலாம். நம்ம இதை பண்ணி இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே எந்த உரிமையும் கிடையாது, சரிங்களா? அந்த ஸ்டோரியில் ஆக்சுவலாக நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அவங்க குடிச்சாங்க அதனால தான் தப்பு நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் நான் சொல்லவே வரல. குடிக்கிறாங்க குடிக்கல அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். எதிர்த்து பேசுறதுனால தான் வந்து போயிட்டு பொண்ணுங்க வந்து இந்த காலத்தில் இப்படி குடிச்சிட்டு அலையிறாங்க, அதை பற்றிலாம் நான் பேசவே இல்லை. எதை பற்றி பேசினேன்னா பொண்ணுங்களுக்கு நடக்கிற அபியூஸை பற்றி மட்டும்தான் பேசினேனே, சரிங்களா? அப்போ குடிக்கிறதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, குடிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு தான். நான் அதுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். அதனால அழிஞ்ச குடும்பங்கள்ல என் குடும்பமும் ஒன்று இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. குடின்றது அவங்கெல்லாம் நம்ம குடும்பம் அழியுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நிறுத்துறதுல மட்டும்தான் இருக்குது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே சமம் தான். அவங்களாம் மனசு திருந்தி நிறுத்தினா மட்டும்தான் நிறுத்த முடியும். இப்போ வந்து கொஞ்ச நாளாக எங்கள் வீட்டில் அந்த மாதிரி தான் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இவங்க குடிக்காங்க அவங்க குடிக்காங்க இந்த குடின்ற டாப்பிக்கே நான் எடுத்துகிட்டு வரல. அதை தயவு செஞ்சு என்னோட வீடியோவில் இந்த மாதிரி கமெண்ட்டும் போடாதீங்க. நான் கேர்ள்ஸுக்கு நடக்கிற அபியூஸை பற்றி மட்டும் தான் பேசணும்னு நினச்சேனே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. நான் யாரையுமே கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசலன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் ஏதாச்சும் அப்படி தான் நீங்கள் தப்பாக தான் பேசுறீங்க அப்படின்னு நினச்சிருந்தேன் கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ பேசும்போது கண்டிப்பாக சாரி மென்ஷன் பண்ணி போடுற வீடியோ. Thank you சொந்தங்களே. இப்போ நீங்கள் நிறைய சப்போர்ட் தரீங்க, நிறைய நிறைய பாசிட்டிவான சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி வந்து சேஞ்சஸும் சொல்லியிருந்தீங்க, அனுக்கு ட்ரெஸ்லாம் இது பண்ணுங்க, ஹேர்லாம் வைங்கன்னு சொல்லி. இந்த வீடியோவில் அந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you நண்பர்களே. சின்ன பொண்ணுக்கிட்ட பேசும்போது தான் சொல்லிக்கிட்டு இருந்தா, அன்னைக்கு அணு கிட்ட தப்பா நடந்துக்கிட்ட பையன் 2 நாள் முன்னாடி வரைக்கும் இங்கே வந்தா நான் பார்த்தேன்னு சொல்லி. ஏட்டி அதுல உண்மையா நீ தானே அவ கூட சுத்திக்கிட்டு இருக்கா? ஆ என்ன இப்படி கேட்டுட்டீங்க? நம்ம சின்ன பொண்ணு என்னைக்கு நம்ம கிட்ட இந்த மாதிரிலாம் பொய்யான இதுவெல்லாம் பரப்புவா சொல்லுங்க? அவளுக்கு தப்புன்னா தப்பு, கரெக்டுன்னா கரெக்டு, அந்த மாதிரி தான் சின்ன பொண்ணு இருப்பா எப்பவுமே. ஆமா, 2 நாள் முன்னாடி கூட அன்னைக்கு நைட்டு தான் 8 மணிக்கு வந்து வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு இருந்தான் அந்த பையன். நாங்க சத்தம் போட்டோம், அதுக்கப்புறம் போயிட்டான் பார்த்துக்கோங்க. அப்ப திரும்பவுமா அந்த பையன் வந்து நின்றுக்கிட்டு இருக்கான். அப்படின்னா முத்துமாரி கிட்ட சொல்லணுமே, இந்த மாதிரி அந்த பையன் வந்து நைட்டு நைட்டு நிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாச்சும் ஒன்று ஆயிட்டுன்னா என்ன பண்ணுறது சொல்லு வசந்தி. ஏன் லட்சுமிக்கும் இப்படிலாம் தப்பு தப்பா நினைக்கிங்க? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஆமா, இளவரசி அக்கா வீட்டில் தானே இருக்காங்க, அதெல்லாம் அந்த பிள்ளைய அவங்க பார்த்துப்பாங்க. ஏட்டி கூறு கட்டவள, அவளுக்கு தூக்க வியாதி இருக்கு. ஆமா, நைட்டு மாத்திரையை போட்டுட்டு தான் தூங்குவா. அவ தூங்கிட்டானா அவளுக்கு யாரு வந்தா யாரு போனான்னு ஒன்றும் தெரியாதுடி வீட்டுக்குள்ள. அவ பாட்டுன்னு மாத்திரையை போட்டுட்டு தூங்கிடுவா. அதனாலதான் கேட்டேன், முத்துமாரி கிட்ட சொன்னான்னா பிரியாவும் முத்துமாரியும் போய் அங்க இருப்பாங்களா, கொஞ்சம் ஆறுதலா இருக்கும், துணையா இருக்கும் கல்யாணம் வரைக்கும். அன்னைக்கு போய் பேசிட்டு வந்தான் கல்யாணத்துக்கு வீட்டுல. என்னக்கோ சொன்னாங்க அவங்க வீட்டுல? எங்க இருந்து? ஆமா, புதுசா அவங்க அம்மாக்காரி அவங்க பாட்டியை வர வச்சிருப்பா போல. அம்மா, அந்த கிழவி என்ன பேச்சு பேசுதுங்கிற, ஏன் பிள்ளைய ஓடி போயிரோங்கா. எப்படி? ஆ, சும்மாவா விட்டுட்டு வந்தீங்க நீங்க? அது எப்படி என்கிட்ட வை கொடுத்தா நான் சும்மா விட்டுருவேனா? நல்லா நாலு கேள்வி கேட்க தான் செஞ்சேன். அதுக்கெல்லாம் உரைக்கவே உரைக்காது. ஆமா, சரி சீக்கிரமா கல்யாணத்தை முடிங்கன்னு சொல்லிட்டு வந்தோம். நிச்சயதார்த்தம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி. நல்ல விஷயம்க்கா, சீக்கிரம் முடிக்கிற மாதிரி முடிச்சு விட்டுருங்க. ஆமா, அதுக்கப்புறம் என்ன, இளவரசி அக்கா தானே, அவங்களுக்கு வீடு இருக்கு, வாடகைக்கு விட்டுட்டு அவங்க பாட்டுன்னு இருந்துப்பாங்க. ஒத்தக்காண்டி ஒத்த பிள்ளை தானே. அனுவும் அங்கே பாதுகாப்பா இருந்துப்பா. அந்த ரகு அந்த டாக்டர் தான், அவர் நல்லா பார்த்துப்பான்னு நினைக்கேன்க்கா. பார்க்கும் போதெல்லாம் அந்த பிள்ளைய தாங்கு தாங்குன்னு தான் நான் தாங்குறாரு. கல்யாண நாள் என்னைக்கு ஏதாச்சும் சொன்னாங்களா? இல்லைம்மா, 2 நாள் முன்னாடி தானே போய் பேசிட்டு வந்திருக்கோம். பார்த்துட்டு சொல்லுவாங்க. சொன்ன இளவரசி வந்து என்கிட்ட சொல்லுவா. உங்ககிட்ட எல்லாம் சொல்லாமையே நடத்த போறோம். ஆ சரி சரி. மைனி மைனி, இளவரசி, நாங்க இங்க முன்னாடி இருக்கோமா, இப்படி வா கொல்லப்புறத்துக்கா. ஆ, நீயும் இங்கதான் இருக்கிய வசந்தி. சரி சரி, உங்க எல்லாருமே கூப்பிடணும்னு தான் நினைச்சேன். நல்ல வேளை ஒரே இடத்துல இருக்கீங்க. இன்னும் சின்ன பொண்ணு உமா கிட்ட மட்டும் நீ போய் சொல்லிடு சரியா? ஆ, என்ன விஷயம்னு சொல்லாமே சொல்லிருந்தா எப்படிக்கா? மைனி, அங்க அந்த மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்களாம். என்ன இளவரசி கூறு கெட்ட கதனமா பேசிக்கிட்டு இருக்கா? மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்கன்னா நல்ல விஷயம் பேச வருவாங்களா இருக்கும். அது நல்ல சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு சொல்ல வேண்டாமா? அனு பிள்ளை எங்க ரெடியாக சொல்லியிருக்கியோ? ஆமா, அந்த டாக்டர் தம்பி தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாரு போல. அவங்க பாட்டி முதல் முதல்ல வராங்களாம். அதை சேலெல்லாம் கட்டியிருக்க சொல்லியிருப்பான் போல அந்த தம்பி. அதை சேலை கட்டுறமான்னு சொல்லி நின்னுகிட்டு இருக்கா. என்ன இளவரசி சொல்ற? அவங்க பாட்டி தான் ஏற்கனவே வந்துட்டு போனாங்களா? ஐயோ மைனி, அதனால தானே பதட்டத்துல ஓடி வந்தேன். வரப்போறது ரகுவோட அப்பா பாட்டி இல்ல, அம்மா பாட்டி. என்னது, அவ வராளா? அந்த கிழவியை எப்படி சமாளிக்க? யாங்கோ, நம்ம சின்ன பொண்ணு விடவா பெரிய ஆளு? ஐயோ நீ வேற, ஏன் வசந்தி வயித்தெரிச்சல கலப்பறா? அவ சும்மாவே இருக்க மாட்டான். என் வீட்டுல இத்தனை சொத்து இருக்கு, அத்தனை சொத்து இருக்கு, அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பா. ஒரே காசு பணம் பைத்தியம் பிடிச்ச குடும்பம் பத்துக்கோ. ஆமா. ஓஹோ, இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் நம்ம சின்ன பொண்ணு தான் கரெக்டுக்கோ. நான் போய் சின்ன பொண்ணை கூட்டிட்டு வரேன். நீங்க மத்த ஏற்பாடுலாம் பண்ணுங்க சரிங்களா? ஆ சரி வசந்தி, சீக்கிரமா போய் கூட்டிட்டு வா. ஏக்கோ, நீங்க ஏன் இப்படி சோகத்துல இருக்கீங்க? போங்க, எப்படியோ நல்ல விஷயத்த சொல்றதுக்கு தான் வருவாங்க. அதை விட்டுட்டு இப்படி கன்னத்துல கைய வச்சுக்கிட்டு என்னத்துக்கு வராங்கன்னு எதனா தெரியுமா? கல்யாண நாள் குறிச்சிட்டாங்களாம். அதான் சரின்னு சொல்லி நம்ம கிட்ட நேர்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் பட்டு எடுக்க போறதுக்கு நேர்ல வந்து சொல்லி அப்படி கூட்டிட்டு போவோன்றதுனால வராங்க போல. ஓ சரி சரி, நான் போய் சின்ன பொண்ணை கூட்டிட்டு வரேன். ஆ, நீ எதுக்கு இப்படி சோகத்துல இருக்கா? ஆ, நான் முத்துமாரி கிட்ட சொல்லி பிரியாவையும் கிளம்பி வர சொல்றேன் சரியா? நம்ம எல்லாரும் இருக்கும்போது என்ன பேசிடுவா, நம்மளும் பாத்துருவோமே. ஆ, முத்துமாரி முத்துமாரி.
என்னாச்சுமா, கோவத்துல இருக்கா? ஏன் அத்தை நீங்க எப்ப வந்தீங்க? வாங்க.
ஆ முத்துமாரி, அன்னைக்கு போயிட்டு வரும்போது ரகு வீட்டுக்கு போயிட்டு வந்தாளா? அப்போ அங்க ஒரு கிழவி இருந்தாளா? ஆ, பணம் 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 பணம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளே.
ரகுவோட அம்மா பாட்டி தானம்மா?
ஆ.
ஆமா ஆமா, உனக்கே ஞாபகம் இருக்கா?
எப்படி மாமா இருக்கும்? அவங்க பேசின பேச்சு இல்ல அப்படி.
கல்யாணத்துக்கு நாள் முடிவு எடுத்திருக்காங்களாம். ஆமா, ஏதாச்சும் பிரச்சனை பண்ணணும்னு தான் வருவாங்க ரெண்டு பேரும். ரகு இவங்க ரெண்டு பேரும் வராங்களாம். நான் முன்னாடி போயிட்டு எல்லா ஏற்பாடும் பண்றேன். நீயும் பிரியாவும் வரீங்களா எப்படி?
ஆ சரிம்மா, நான் பிரியாவை கூட்டிட்டு வரேன்.
ஆ சரியா, வா போவான். மச மச நின்னுக்கிட்டு மூஞ்சி இப்படியே வச்சுக்கிட்டு. ஆ சரி மைனி. ஏங்க என்னாச்சு? அத்தை ஏன் இப்படி பரபரப்பா ஓடுறாங்க?
வேற ஒண்ணும் இல்ல, ரகு வீட்ல இருந்து வராங்களாம். அதான் சரின்னு சொல்லிட்டு இளவரசி அத்தை கூப்பிடலான்னு வந்திருக்காங்க. அம்மா நம்ம ரெண்டு பேரையும் வரீங்களான்னு கேட்டாங்க. வாரேன்னு சொன்னேன். உனக்கு வரக்கு விருப்பமா எப்படி உனக்கு கேட்காமயே சொல்லிட்டேன்.
நானும் வரேன். வீட்லயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நான் கிளம்பிதான் இருக்கேன், வாங்க போவோம்.
பிரியா, எனக்காண்டி ஒண்ணு பண்றியா?
என்னங்க?
சேலை கட்டிட்டு வாயேன்.
ஐயோ போங்க, ரொம்ப நேரம் ஆகும்.
ப்ளீஸ் டி, எனக்காண்டி.
ஏங்க ரொம்ப நேரம் ஆகுங்க. சேலெல்லாம் கட்டுருக்கு, அதுக்கப்புறம் தலையெல்லாம் வேற இழுக்கணும். ப்ளீஸ்ங்க. அதுக்கப்புறமா ரொம்ப நேரம் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்க, அத்தை திட்டுவாங்க நேரம் கழிச்சு போனோம்னா.
அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. எனக்காண்டி ஒரு சேலை மட்டும் மாத்திக்கிட்டு வாயேன்.
சொல்லுறதே கேட்க மாட்டீங்க அப்படிதானே?
ப்ளீஸ் ப்ளீஸ், என் செல்லம்ல.
ஆ செல்லமும் இல்ல வெள்ளமும் இல்ல, சேலெல்லாம் கட்ட முடியாது போங்க. இதுதாங்க எனக்கு கரெக்டா இருக்கு. ஏங்க இப்படி பண்றீங்க?
ப்ளீஸ் பிரியா.
ஏங்க எப்படி பண்றீங்க?
ப்ளீஸ் டி, எவ்வளவு நேரம் கேக்குறேன், ஏன் இப்படி கெஞ்ச விடுறேன்னு? ஆ
ஆ நீங்க கேட்ட உடனே நான் கட்டிடணுமோ? போயா, கட்ட முடியாது.
நீ என்ன கட்டுறது, நானே கட்டி விடுறேன் வா.
கைய விடுங்க சொல்லிட்டேன். ஆமா.
அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு உனக்கு சேலை நான் தான் கட்டி விடுவேன்.
எப்ப சாமி, நானே கட்டிட்டு வரேன். 5 நிமிஷத்துல கட்டிட்டு வந்துருவேங்க.
இவ்வளவு நேரம் என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆ?
தெரியாம சொல்லிட்டேங்க, விடுங்க.
ஆ சரி, நேரமாச்சுன்னு நானும் விடுறேன். போ, போய் சீக்கிரம் கட்டிட்டு வா.
ரொம்ப பண்றீங்க, எனக்கு ஒரு நேரம் வரும், அப்ப இருக்கு உங்களுக்கு.
ஆ சரிங்க மேடம், போங்க மேடம், பயந்துட்டேன்.
ஆ வாங்க.
சரிம்மா, நேரம் வைக்கிறத உட்காந்துக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் போயிட்டு வா.
ஆ சரி. ஒரு வழியா சேலெல்லாம் கட்டி முடிச்சாச்சு, தலையும் பின்னியாச்சு. நல்லா இருக்கேன்னு நினைக்கேன், அழகா இருக்கேன்னு நினைக்கிறேன். ராகு என்ன சொல்லுவாங்கன்னே தெரியல. நான் வேற சேலெல்லாம் கட்ட மாட்டேன்னு சும்மா பொய் வேற சொல்லி வச்சிருக்கேன். கோவத்திலேயே வருவாங்கன்னு நினைக்கேன். ஃபோன் பண்ணி எங்க வராங்கன்னு கேட்போமா? ஐயோ வேண்டாம், அதுக்கப்புறம் உங்க அம்மாவும் பாட்டியும் தான் வராங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மா எடுத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான். ஏற்கனவே அவங்க சும்மா சும்மா ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எப்படிதான் சமாளிக்க போறேன்னு எனக்கே தெரியல. அனு, உனக்கு கல்யாணம் ஆக போகுது. அச்சோ ரகு, எப்ப வருவீங்க? அனு, அம்மா எப்படிமா இருக்கேன்? நல்லா இருக்கேனா? அவங்க தான் சேலை கட்ட சொன்னாங்க, அதனால தான் கட்டின. ஒரு மாதிரி இருக்கா? இல்ல மக்கா, அழகா இருக்கு. மக்கா, அன்னைக்கு அவங்க செயின் வாங்கி கொடுத்தாங்கல்ல, அதையும் போட்டுக்கிறியா? அன்னைக்கே பிரச்சனை பண்ணாங்க அந்த பொம்பளை வந்து போடலன்னு சொல்லி. ஆ அதெல்லாம் வேண்டாம்மா, ரொம்ப பெருசா இருக்கும், சும்மா எல்லா நகையும் போட்ட மாதிரி இருக்கும். இது என்ன கல்யாணத்துக்கே ரெடி வரேன், சும்மா அவங்க சொன்னாங்களேன்னு நானே சேலை கட்டி வச்சுக்கிட்டு இருக்கேன், அவங்க பாட்டி வராங்கன்னு சொல்லி. மற்றபடி எதுவுமே இல்லை, அதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கேன். அன்னைக்கு அவங்க பிரச்சனை பண்ணாங்களாடி. ஏம்மா அதெல்லாம் கேட்க மாட்டாங்கம்மா. சரி என்னமோ, சரி கிளம்பியாச்சுல, அதை பார்க்க தான் வந்தேன். அவங்க வரக்கு நேரமாச்சு, நான் கிளம்பிட்டேன். ஆ சரி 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 வா, அப்ப கீழே போவோம். ஆ.
சொன்னங்களே, இந்த ட்ரெஸ்ல எப்படி இருக்கேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்க. தினமும் saree கட்டலாமா இல்ல தாவாணி போடலாமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. நிறைய பேர் அனுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி போடலாமா இல்ல எந்த மாதிரின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? அனு நேரமாச்சு, சீக்கிரம் வா. இந்த வரமா. இளவரசி இளவரசி, மாப்பிள்ளை வீட்டுல வந்துட்டாங்கன்னு நினைக்கேன், வா. வந்துட்டாங்களா? ஆமா, கார் சத்தெல்லாம் கேக்கு, வா. ஆமா, அனு எங்க? அனு உள்ளதா இருக்கா. காஃபி எல்லாம் போட்டுட்டு தானே? ஆமா மைனி, அதெல்லாம் எல்லாமே ரெடியா தான் இருக்கு. சரி சரி, வாங்கம்மா, வாங்க வாங்க தம்பி. என்ன இளவரசி தம்பிலாம் கூப்பிட்டுக்கிட்டு மாப்பிள்ளைய மாப்பிள்ளைன்னு வாய் நிறைய பாசமா கூப்பிடு. என்னது மாப்பிள்ளையா? யாருக்கு யார் மாப்பிள்ளை? ஆமா, மாப்பிள்ளைன்னு கூப்பிடுமாமா மாப்பிள்ளை அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. ஒண்ணு பேர் சொல்லினே கூப்பிடுங்க. ஆமா, அப்படி இல்லைன்னா தம்பினே கூப்பிடுங்க. சும்மா மாப்பிள்ளை நோப்பிள்ளை கீப்பிள்ளை அப்படின்லாம் சொல்ல தேவையில்ல. நல்ல கதையா இருக்கே. மாப்பிள்ளைய மாப்பிள்ளைன்னு சொல்லாம என்ன சொல்லுவாங்களாம்? இவங்க பொண்ணை தானே அவன் கல்யாணம் முடிக்க போறான், அப்புறம் என்ன? இங்க பாருங்கம்மா, எங்க வீட்டு பையனுக்கு மரியாதை கொடுக்கற வேலையை வச்சுக்கோங்க. ஆமா, அவன் இவன் சொல்லி சொல்ற வேலையை வச்சுக்காதீங்க. சொல்லிட்டேன், மரியாதை கெட்டு போயிரும். இதுக்குதான் சொன்னேன் இந்த வீட்டு சம்மந்தமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி. எங்க என் பேச்சு கேட்காங்க யாராச்சும்? கேட்டான் தானே. ஒண்ணும் இல்லாத இடத்துல எடுத்துட்டு வந்து என் பிள்ளைய கொடுக்கணும்னு நினைக்காங்க.
எம்மா சும்மா இருக்க மாட்டியோ? இதுக்குதான் உங்களே வேண்டான்னு சொன்னேன். தேவையில்லாம பாட்டி தான் சொல்லு பேச்சு கேட்காம நாங்களும் வருவோம் வருவோம்னு சொல்லி கூட சேர்ந்து வந்து இங்க பிரச்சனை பண்ணணும்னே வருவீங்களா நீங்க ரெண்டு பேரும்? நானே வந்து சொல்லிட்டு போயிருப்பேன். இல்லைன்னா நான் ரேஷ்மா வச்சு கூட்டிட்டு வந்திருப்பேன்.
அமைதியா இரு தாட்சாயினி. நம்ம பிள்ளை நம்ம முன்னாடிதான் இருக்குன்றத மறந்துட்டு பேசாத. நம்ம மேல வெறுப்பு வர்ற மாதிரி நடந்துக்காத, சரியா? என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எல்லாம் எனக்கு தெரியும். முதல்ல தட்டை கொடு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். இங்க ஒன்றும் நிச்சயதார்த்தமும் நடக்கல, கல்யாணமும் நடக்கல. சும்மா பொண்ணை பார்த்துட்டு போறாங்க, அவ்வளவுதான்.
ஏம்மா இப்படி சொல்லி சொல்லி தாம்மா கடைசியில பூவே வச்சு முடிச்சாங்க. கடைசியில பாரு கல்யாணம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீ என்ன சொல்லுவா? கல்யாணம் தான் முடிஞ்சிருக்கு, குழந்தை பிறக்கலன்னுவா. இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோ, கடைசியில என் வீட்டுல அவ தான் வந்து மருமவளா உட்காந்துருப்பா, உன் பேத்தி வர மாட்டான்.
எதுவும் தெரியாம எனக்கு இல்லை. எப்படி நான் சிரிச்ச முகத்தோட இருக்கேன், அதே மாதிரி சிரிச்ச முகத்தோட வாயை மூடிக்கிட்டே இரு, சரியா?
என்ன பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஒண்ணும் இல்லையா, உன் அம்மைக்கு புத்திமதி சொல்லிக்கிட்டு இருக்கேன். வந்த இடத்துல இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது, அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
நான் முதல்ல உங்களை யாராச்சும் கூப்பிட்டேனா வந்து அசிங்கப்படுத்தணும்னே வருவீங்களா நீங்க எல்லாருமே?
சரி விடு, அவ எது தெரியாம சொல்லிட்டா. நான் நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்கேன். இப்ப என்ன? என்னம்மா எப்படி இருக்கா?
நல்லா இருக்கம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்குமா. இந்தா இந்த தட்டை வாங்கிக்கோ.
ஏமா ஒரு ஒரு வாட்டியும் வரும்போதெல்லாம் இவ்வளவு பெரிய தட்டா எடுத்துட்டு வரீங்க? சும்மா தான் வந்து சொல்லிட்டு போறதுக்கு தானே வந்திருக்கீங்க, அதுக்கு எதுக்குமா இவ்வளவு தட்டலாம்?
பரவாயில்லம்மா, இருக்கட்டும்.
நாங்க ஒரு வீட்டுக்கு போறோம்னா சும்மா கையை வீசிக்கிட்டு போக மாட்டோம். ஆமா, ஓசி சொருத்திங்க இருக்கு. இங்க பாருங்க தம்பி, உங்க அம்மா ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காங்க, இது நல்லதுக்கு இல்ல.
எனக்காண்டி அவங்க பேசுறத கண்டுக்காதீங்கம்மா ப்ளீஸ்.
சரி. முத்துமாரி, பிரியா எங்கயா?
அம்மா அவ அனு கூட இருக்கா. அனு சேலை கட்டிக்கிட்டு இருக்கால, அதான். குட்டுச்சு சேலை கட்ட மாட்டேன்னு சொல்லி சேலை கட்டிக்கிட்டு இருக்கியா? என்ன என்ன பண்றேன் பாரு.
சரியா, நேரம் வச்சுல அவங்கள வர சொல்லு.
சரிம்மா.
முத்துமாரி, அந்த பெஞ்ச் எடுத்து போட்டுட்டு போயா.
சரி அத்தை.
இந்தாங்கம்மா, இந்த தட்டை வாங்கிக்கோங்க.
போ, வாங்கிக்கோ இளவரசி.
நைனி, இந்த தட்டை எடுத்து போயிட்டு உள்ள வச்சுட்டு வந்துடுறீங்களா? ஆ குடி இளவரசி. முத்துமாரி, அனுவை வர சொல்லியா?
ஆ சரி அத்தை. அனு.
அனுதானே ரகு, அனுதான், பறக்காத. பிரியா, அனு கூட இருமா, நான் போயிட்டு காப்பி எடுத்துட்டு வரேன். ஆ சரிங்கம்மா.
பாட்டி, இதான் அனு, நான் கல்யாணம் பண்ணிக்க போறவ.
ஆ தெரியுதுல.
ரகு, பாட்டிலாம் வரலையா? ம், நீ மட்டும்தான் வந்திருக்க.
அதான் நான் வந்திருக்கலம்மா, அப்புறம் என்ன பாட்டி வரலையான்னு கேக்கா?
ஏம்மா, அது யாருன்னு தெரியலையோ, அவரோட தங்கச்சி பொண்ணு.
ஆ ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு. பத்திரிக்கை கூட எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. என்னாலதான் வர முடியலம்மா. எப்படி இருக்கா?
ஆ நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ நல்லா இருக்கம்மா.
ரகு, பாட்டி எப்படி இருக்காங்க?
உன் பாட்டிக்கு என்னம்மா குறைச்சல்? ஆ நாங்க தான் நல்லா இருக்க முடியாது உன் பாட்டிக்கிட்டே. உன் பாட்டியெல்லாம் நல்லா தான் இருக்கா.
நீங்க பேசும்போதே தெரியுது, ஆமா, யார் அங்க நல்லா இருக்கா யார் நல்லா இல்லைன்னு சொல்லி.
நல்ல வாய் போல இந்த பிள்ளைக்கு.
என்ன பண்ணுறது, பொண்ணுங்க பேசினாலும் குத்தம், பேசலனாலும் குத்தம், கோவப்பட்டாலும் குத்தம், கோவப்படலனாலும் குத்தம். என்ன பேசினா வாயாடி, பேசலனா ஊமச்சி, என்னென்ன பேர் சொல்லணுமோ சொல்லுங்க.
அம்மாடியோ, நல்ல விவரமா தான் பேசுற.
சும்மா இருமா.
அனு.
என்னல ரகு?
ஒன்னும் இல்ல லூசு.
ஆ அனுவை தானே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா?
அப்படிலாம் இல்லையே.
தெரியுது, மூடு, ஓவரா பண்ணாத சரியா? அது எப்படி ரெட் கலர் ரெட் கலர் மேட்சிங்கா?
இல்ல லூசு, நாங்களே எதார்த்தமா தான் போட்டுக்கிட்டு வந்தோம்.
அது எப்படி டே, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டினா பரவாயில்ல, போட்டுக்கிட்டு வரும்போது எல்லாமே யதார்த்தமா தான் இருக்கும். என்ன?
ஆமா.
சரி சரி. பாட்டி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா வாங்க.
ஆ நல்லா இருக்கம்மா, நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
செம்மா, நீ பதில் சொல்லி, அனு பேசுறாளா?
ஆமா, உலக அழகி பேசுறா, நம்ம பதில் சொல்லணுமா?
எம்மா.
பரவாயில்ல ரகு, இருக்கட்டும். யார் பேசினா என்ன, பேசலன்னா என்ன. இப்பெல்லாம் நான் யார் பேசினாலும் கவலையே படுறதில்ல. எனக்கு நீங்க மட்டும் போதும். ஆமா.
அப்படி சொல்லு அனு.
ஆ அனு தேடிட்டீங்களே. நானும் எத்தனை நாள் தான் அமைதியாவே இருக்கிறது, நானும் திருப்பி பதில் சொல்லணும்ல, அதான். பாத்தியம்மா கொழுப்ப என்ன பேச்சு பேசுறான்னு, ஊமச்சி மாதிரி இருப்பாமா. இப்போ கல்யாணம் நடக்க போது, எல்லாம் நம்ம கிட்டதான் வரப்போகுதுன்னு தெரிஞ்சோடனே என்ன நடிப்பு நடிக்கா வருமா?
எதுக்கும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்.